أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஒரு நிகழ்ச்சியான மனநிலையோடு தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். இறைவன் இந்த உள்ளத்தை எப்படி பாதுகாக்கிறான்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த கலிமாவுக்கு நான் பொறுப்பு என்று அல்லாஹ் பாதுகாக்கிறான்ங்கிற விஷயத்தை நான் தொடர்ந்து பார்க்குறேன். அப்படி அந்த தொடர்ந்து நம்ம படிக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு அழகான விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்க, ஒரு நாளைக்கு 5 தடவை தொழுகுங்க. அப்படி நீங்கள் தொழுகும்போது உங்களுடைய பாவங்கள் உதிர்ந்து போகும். எப்படி தெரியுமா? இங்கே பாருங்கள், மரத்தை வந்து மேலே காட்டுங்களேன், எவ்வளோ அருமையான மரங்கள் பாருங்கள், எவ்வளோ உயர்ந்த மரங்கள், கம்பீரமான மரங்கள், இலைகள் நிறைந்த மரங்கள், பசுமையான மரங்கள், அடர்ந்த காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த மரங்கள் இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் 5 வேளை ஒவ்வொரு நாளும் தொழுதீங்கன்னா உங்கள் பாவங்கள் உதிர்ந்து விடும். இந்த மரங்களிலிருந்து கீழே உதிர்ந்து விழுந்த இந்த இலைகளைப் போல உங்களுடைய பாவங்கள் உதிர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். எப்படி இந்த இலைகளெல்லாம் உதிர்ந்து கீழே கிடக்கு பாருங்களேன். அப்படியே மரத்தில் தான் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் இந்த இலைகள் எல்லாம். ஆனால் இந்த உதிர்ந்து விழுந்த இலைகளைப் போல உங்களுடைய பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து விழும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாக்கு தந்திருக்கிறார்கள் என்றால், இந்த உதிர்ந்து விழுந்திருக்கிற இலைகளும் கூட அல்லாஹ்வினுடைய செய்தியை, தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு நிறைவேற்றுவதற்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இவையெல்லாம் எத்தனை பெரிய அத்தாட்சி நமக்கு. இங்கே முழுசும் சுத்திலும் இலைகள் உதிர்ந்து கிடக்கு. மனுஷன் இந்த உதாரணத்தை விளங்கிக்கிட்டான் அப்படின்னா இந்த இலை மறுபடியும் அந்த மரத்தில் போய் ஒட்ட முடியாது இல்லையா? நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, எவ்வளவு கோடி செலவழிச்சாலும் சரி, இந்த கீழே உதிர்ந்து கிடக்கிற இந்த ஒரு இலைக்கு மறுபடியும் நீங்கள் உயிர் கொடுத்து, பச்சை நிறத்தை கொடுத்து, குளோரோஃபில்லை கொடுத்து இதை கொண்டு போய் அந்த மரத்தில் ஒட்ட வைக்க முடியுமா? முடியாது. இது என்ன செய்யும்? கீழே விழுந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போயிடும். அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் இதற்கு முன்னாடி என்னவாக இருந்தாலும் சரி, இறைவன் நாடினால் உங்களை விட்டு அது உதிர்ந்து போய் கீழே விழுந்து அது மக்கிரும். திருப்ப அந்த பாவங்களுடைய தன்மை உங்களை வந்து சேராது. ஏன்? அல்லாஹ் மன்னிச்சிருவான்.
நான் இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுட்டேனே, நான் என்ன செய்வேன், அல்லாஹ் மன்னிப்பானா அப்படி சந்தேகப்படவே தேவையில்லை. இனி அந்த பாவத்தின் பக்கம் நான் போகமாட்டேன்னு முடிவு பண்ணி நியத்து வச்சு நீங்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன், 70 தாய்களுக்கும் மேலான கருணையை கொண்டவன், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். அவனுடைய கருணையில நம்ம சந்தேகப்பட தேவையில்லை. அதனாலதான் ரசூல்லா சொல்றாங்க, இந்த உதிர்ந்து விழக்கூடிய இலைகளைப் போல உங்க பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து விழுந்துரும். எனவே தொழுகையை நிலைநிறுத்துங்கள், திருப்ப அந்த பாவத்தின் பக்கம் போகாதீங்க, சொர்க்கத்தை நோக்கி நம்ம நகர்ந்துருவோம்னு சுபச்செய்தி சொல்லியிருக்கிறாங்களே அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம் உயிரினும் மேலான உத்தம தலைவர் அவர்களுக்கு அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல் வசீலா, அல் வசீலா என்று சொல்லப்பட்ட அந்த உயர்ந்த இடம் எங்கள் நபிக்கு, எங்கள் தலைவருக்கு கிடைக்கப்பெறட்டும்னு இங்கிருந்து வல்ல ரஹ்மானிடம் கோரிக்கையை முன்வைத்தவர்களாக இந்த உதிர்ந்த இலைகளும் எங்கள் தலைவர் எங்களுக்கு காமிச்சு கொடுத்த அத்தாட்சிகள் தான் என்கிற நோக்கோடு இங்கிருந்து கடந்து செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.